இந்த ஜென்ரேட்டருக்கு ஷெட்டு போடணுங்க. 25க்கு 15, 25க்கு 15. இப்போ தான் குழி எடுத்துருக்குறோம். குழி இந்த பக்கம் 3 குழி எடுத்துருக்குறோம். அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு 3 குழி எடுத்துருக்குறோம். 6 கால். இந்த பழைய ஷெட்டு இது பாருங்கள், இந்த ஷேப் அப்படியே கொண்டு வரணும். இதுலேருந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி அது கீழே வர மாதிரி போடணும். இதுதாங்க நான் கால் போட்டு வீடியோ எடுத்து காட்டுறேன். லெக்கு நட்டாச்சு பாருங்கள், லெக்கு நட்டுட்டு இருக்குது. இந்த பக்கம் 3 கால், அதே மாதிரி அந்த பக்கம் 3 கால். ஹைட்டு வந்து 9 அடி, ஃப்ளோரில் லெவல்லேருந்து 9 அடி. ட்ரெஸ்ஸு ரெடி ஆகி இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸு ரெடி ஆகி இருக்குது பாருங்கள். இந்த வெல்டு வெல்டு வச்சுக்கிறார் பாருங்க.
பூனாலன்னு சொல்லுங்க பூனா.
பூனா வெல்டர் இவர். இவர் பூனாவில் வந்துக்கிறாரு. இவர் அகமதாபாத்தில் வந்துக்கிறார். இவர் அகமதாபாத் ஹெல்ப்பர் இவர். 3 ட்ரெஸ்ஸு 6 கால். இந்த லாஸ்ட் ஒன்று, சென்டர் ஒன்று, அந்த லாஸ்ட் ஒன்று இது இருக்குது. ட்ரெஸ்ஸு ஏற்றியாச்சு பாருங்கள். ட்ரெஸ்ஸு ஏற்றியாச்சு. ஒரு ட்ரெஸ்ஸு, 2, 3, 3 ட்ரெஸ்ஸு. பர்லினி ஜாயின் பண்ணிக்கிறோம். பர்லினி ஜாயின் பண்ணிட்டு பர்லினி ஏற்றணும். பர்லினி ஏற்றிட்டு ஷீட்டு இன்றைக்கி அடிச்சிடும்னு நினைக்கிறேன். பர்லினி ஏற்றியாச்சுங்க. பர்லினி ஏற்றிட்டு ஷீட்டை போட்டோம். ஷீட்டு போட்டு ரிஜி ஷீட்டு கூட அடிச்சாச்சுங்க. உடனே கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்தது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அடிச்சிட்டோம். மழைக்கு முன்னே முடிச்சிட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கும் ஷெட்டு போடணுமா? சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, சிறியதோ பெரியதோ, குறைந்த கட்டணத்தில் தரமான முறையில் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு பண்ணித்தரோம். தொடர்புக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தான் அது. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.